அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா 73,000 ரூபா சம்பளம், ஒருத்தருக்கு 78,000 ரூபா சம்பளம், ஒருத்தர் 82 ரூபா சம்பாரிச்சிருக்காரு, கீழே பைக்குன்னு போட்டு ஒருத்தர் 56,000 ரூபா சம்பாரிச்சிருக்காரு ஐயா, இது என்ன ஐடி வேலையாக பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்போல்லாம் கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்கெட்டோட டெலிவரி ஜாப் தான். மேலே வந்து பார்த்தீங்கன்னா வேன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் வேன் தான். அவங்களே வேன் கொடுத்துருவாங்க. அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்தில் அதிகமாக ஏர்ன் பண்ணவங்கள மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நோட்டீஸ் போர்டில் ஒட்டுவாங்க. அதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு 73,616 ரூபா எல்லாமே இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா அந்த வேன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 மைலேஜ் கொடுக்கும். ஒரே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 70 ஷிப்மெண்ட், 20, 25, 30 ஷிப்மெண்ட்டை ஒரே டைமில் ஏற்றிட்டு போவாங்க. ஆனால் கஷ்டம், சரியான கஷ்டம். வேனில் ஏற்றிட்டு போயிட்டு இப்போ கஸ்டமர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்பார்ட்மெண்ட்டில் 5 மாடி 6 மாடியில் இருப்பாங்க. உள்ளே நடந்து போகணும். பைக்காவது உள்ளே போயிடலாம், வேன் வெளியே நின்றுக்கிட்டு எடுத்துகிட்டு போய் ரொம்பவே ஸ்ட்ரெயின் பண்ணால் தான் இந்த அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். ஆனால் 73,000ன்றது பார்த்தீங்கன்னா சில பேரோட ஒரு வருஷம் வருமானம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் போடுறதுனால ஏர்ன் பண்ண முடியும். இந்த வீடியோ எதுக்கு நம்ம போடுறேன் பார்த்தீங்கன்னா, டெலிவரி ஜாப்பில் 20 ரூபா, 30 ரூபா, 10 ரூபா, 5 ரூபா இல்லாமல் ஹார்ட் ஒர்க் போட்டால் இவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு தெரிஞ்சிருக்காண்டி தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா bigbasket நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் ஏர்ன் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். இப்போ நான் வந்து எல்லா நிறுவனத்துலையும் சரி, இப்போ ஸ்விக்கியாக இருக்கட்டும், சொமேட்டோ இருக்கட்டும், பிக் பாஸ்கெட்டாக இருக்கட்டும், எல்லா நிறுவனங்களையும் அதிகமாக ஏர்ன் பண்ணுறாங்க. எப்பயுமே அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் 56,320 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்காரு. டாப்பர் இவர் தான் நம்ம முதல்ல டாப்பரு. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்கெட்டில் இப்போ சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாட்டு 6 ஸ்லாட் 7 ஸ்லாட் எடுத்தாங்கன்னா, ஸ்லாட் ஒரு ஸ்லாட் அப்படின்னா ஒரு ஆர்டர், அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆர்டர் வரும் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் அதை வந்து நம்ம 6 எடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து குலுக்கல் முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்ஃபோனு, ஏர்பட்ஸு, நிறைய கிஃப்ட்ஸு, பவர் பேங்கு அப்படின்னு சொல்லி நிறைய கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த மாதிரி டாப்பர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஏர்ன் பண்ணும்போது அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுற விதமாக நிறைய கிஃப்ட்ஸும் கொடுக்குறாங்க. அது மட்டும் நோட்டீஸ் போர்டில் அந்த மந்த்து முடிகிற வரைக்கும் இவங்க ஃபோட்டோ இருக்கும். அடுத்த மந்த்து இவங்க தான். நான் 2 3 ரொம்ப நாளாக அவங்கள பார்த்துட்ருக்கேன். இதில் ஒரு ஆள் தான், ஒரு 2 பேர் தான் மாறுவாங்க தவிர அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா காலைல வருவாங்க, 5 மணிக்கு வருவாங்க, வந்துட்டு 3 மணிக்கெலாம் போயிடுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. என்ன ரீசன் அப்படின்னா அவங்களுக்கு பழகிடுச்சு. ஒரே வேலையை ரெகுலராக பார்க்க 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 ரூட்டு தெரியும், எங்கே டெலிவரின்னு தெரியும், என்னென்ன எப்படி ஆர்டர் எடுக்கணும்னு தெரியும், எல்லா விஷயங்களுமே தெரியும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் பாஸ்கெட்டில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற வீடியோ போடுறேன். பிக் பாஸ்கெட்டில் வீடு கொடுத்து, சாப்பாடு தங்குறதுக்கு இடம் கொடுத்து, சாப்பிட சாப்பாடும் கொடுத்து, வேலையும் கொடுத்து, பைக்கும் கொடுத்து வச்சிருக்க ஒரு நிறுவனம் தான் பிக் பாஸ்கெட்டு. ஸோ அந்த வீடியோ, அதை bigbasket பற்றி தெளிவான வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வேலை பார்க்குறதா இருந்தாலுமே வந்து வேலை பார்க்கலாம். ஏன்னா பைக்கும் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறுங்கையை வீசிட்டு வந்தால் போதும், சாப்பாடு இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். தூக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வாடகைலாம் எடுத்தோம்னா வெக்க அத்து போடும். இந்த சென்னை வெயிலுக்கு அதுக்கும் இங்கே அப்படியே குளு குளு குளுன்னு உள்ளே இருக்கும். ஸோ உங்களுக்கு வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுறதா அதுவாக கூட நான் போட வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.